வணக்கம் செல்வம் நிலைத்து தரித்திரம் மறைய செய்ய வேண்டியவை வாசற்படி உரல் ஆட்டுக்கள் அம்மி இவைகளில் உட்காரக்கூடாது ஒருவருக்கு பணம் கொடுக்க வேண்டுமென்றால் வாசற்படியில் நின்று கொண்டு கொடுக்கக்கூடாது கொடுப்பவரும் வாங்குபவரும் வாசல்படிக்கு உள்ளே இருந்து கொடுக்க வாங்க வேண்டும் வாசல்படி மூர்த்திக்கு சொந்தம் உங்கள் வீடுகளில் லட்சுமி கடாச்சம் தலைக்க செல்வம் பெருக வெற்றிலை வாழையிலை இவைகளை வாடவிடக்கூடாது வெற்றிலையை தரையில் வைக்கக்கூடாது பிரம்மச்சாரிகள் தாம்புலம் உட்கொள்ளக்கூடாது உப்பை தரையில் சிந்தக்கூடாது அரிசியை போது தரையில் சிந்தக்கூடாது பகலில் குப்பையை வீட்டினுள் எந்த மூலையிலும் குவித்து வைக்கக்கூடாது இரவில் வீட்டை பெருக்கினால் குப்பையை வெளியே கொட்டக்கூடாது தூசி ஒட்டடை சேரவிடக்கூடாது அடசல்கள் சுத்தமாக இருப்பது அவசியம் அன்னம் உப்பு நெய் இவைகளை கையால் பரிமாறக்கூடாது கரண்டியால் மட்டுமே பரிமாற வேண்டும் கையால் பரிமாறப்பட்ட அன்னம் உப்பு நெய் இவை கோமாமிசத்துக்கு சமம் செல்வ செழிப்போடு வாழ நாம் வாழும் வீட்டில் துர்நாற்றம் வீசக்கூடாது அப்படி வீசினால் பணவரவு குறைந்து கொண்டே இருக்கும் செல்வ செழிப்போடு வாழ நமது வீட்டில் நமது ஆடைகள் துணிகள் சிதறிக் கிடக்கக்கூடாது நாம் பயன்படுத்திய ஆடைகளை ஒரு தனி பெட்டியிலும் புதிய ஆடைகளை இன்னொரு பெட்டியிலும் போட்டு வைப்பது அவசியம் நமது வீட்டினுள் நுழைந்ததும் எப்போதும் நறுமணம் வீச வேண்டும் அப்படி இருந்தால் செல்வம் துவங்கும் எங்கோ போக வேண்டிய பணம் நமது வீட்டை நோக்கி வரும் அதே சமயம் அனாவசியமான செலவுகளும் குறையும் மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி